கிருபையும் இரக்கமும் அவருடைய மாறாத அன்பும் நம்மோடு கூட இருக்க கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதற்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த நாட்களில் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தரிசனங்களை கொடுக்கிறார். தேவனுடைய வருகை குறித்தும் இந்த உலகத்தில் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்கிற ஆலோசனையும் கர்த்தர் தருகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளை, ஒரு வசனத்தை இந்த காலையிலே சிந்திப்போம். தானியேல் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ரெண்டு முதல் ஆறு வரைக்கும் வாசித்தோமானால், அந்த நாட்களில் தானியேலாகிய நான் மூன்று வாரம் முழுவதும் துக்கித்துக் கொண்டிருந்தேன். அந்த மூன்று வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவும் இல்லை, இறைச்சியும் திராட்சரசமும் என் வாயுக்குள் போகவும் இல்லை, நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவும் இல்லை. முதலாம் மாதம் இருபத்தி நான்காம் தேதியிலே நான் இதக்கேல் என்னும் பெரிய ஆற்றின் கரையிலே இருந்து என் கண்களை ஏறெடுக்கையில் சணல் வஸ்திரம் தரித்து தமது அறையில் உப்பாசின் தங்க கச்சையை கட்டி கொண்டிருக்கிற ஒரு புருஷனை கண்டேன். அவருடைய சரீரம் படிக பச்சையைப் போலவும், அவருடைய முகம் மின்னலின் பிரகாசத்தைப் போலவும், அவருடைய கண்கள் எரிகிற தீபங்களைப் போலவும், அவருடைய புயங்களும் அவருடைய கால்களும் துலக்கப்பட்ட வெண்கல் நிறத்தைப் போலவும், அவருடைய வார்த்தையின் சத்தம் ஜன கூட்டத்தின் ஆரவாரத்தைப் போலவும் இருந்தது. தேவனுடைய பிள்ளையே, கர்த்தராகிய ஆண்டவர் இந்த அதிகாரத்திலே தானியேலோடு கூட பேசுகிறதான வார்த்தையை நாம் பார்க்கிறோம். எட்டாவது வசனத்தை சிந்தித்தோமானால், நான் தனித்து விடப்பட்டு அந்த பெரிய தரிசனத்தை கண்டேன். என் பெலனெல்லாம் போயிற்று, என் உருவம் மாறி வாடி போயிற்று, திடனற்று போனேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் இந்த தரிசனத்தை கொடுப்பதற்கு, இந்த தரிசனம் தானியேலுக்கு கிடைப்பதற்கு அவன் அநேக விலைக்கிரயங்களை கொடுத்தான். சோதனைகள், பாடுகள். இந்த மகிமையான தரிசனத்தை காணும்போது தானியேலுக்கு தொண்ணூறு வயதுக்கு மேற்பட்டவனாய் இருந்திருக்க கூடும் என்று வேத பண்டிதர்கள் கூறுகிறார்கள். ஆனால் தானியேலை குறித்து பார்ப்போமானால், அவன் சிறு வயது முதற்கொண்டே தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, தேவன் உனக்கு தரிசனத்தையும் தேவன் உனக்கு கர்த்தருடைய வார்த்தைகளும் கொடுக்க வேண்டுமானால் முதலாவது நாம் நம்மை தீட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடாது.
உன் வாழ்க்கையில் பரிசுத்த ஜீவியம் இருக்க வேண்டும். தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் இருக்குமானால் தானியேலுக்கு கொடுத்த அதே தரிசனத்தை உனக்கும் கர்த்தர் தருவார். நீ போகிற பாடுகள், பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் கூட தேவன் உன்னோடு கூட இருந்து எப்படி தானியேலுக்கு தரிசனத்தை கொடுத்து வெளிப்பாடுகளை கொடுத்தாரோ அப்படியே நமக்கும் கர்த்தர் தர விரும்புகிறார். ஆகவே தானியேல் அதை செய்து தன்னை தீட்டுப்படுத்திக் கொள்ளவில்லை. தானியேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறோம். அவன் மூன்று வேளையும் ஜெபித்தான். சட்டங்கள் ஏற்றப்பட்டிருந்த பொழுதும் கூட, அதிகாரங்கள் இருந்த பொழுதும் கூட, அவன் தன்னை உண்டாக்கி அழைத்து வந்த தேவனுக்கு உத்தமனாய் ஜீவித்து அவன் மூன்று வேளையும் ஜெபித்தான் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவனுடைய சத்துருக்கள் அவனை குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக அநேக முயற்சி செய்தும் கூட அவனால் குற்றத்தை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. எந்த விதமான பாவத்தோடும் கூட தானியேல் இசைந்து போக மறுத்து விட்டான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, அது நிமித்தமாக அவன் எந்த பாடுகள் வந்தாலும் சரி, எனக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை நான் நிலைத்திருப்பேன் என்று சொன்னான். இவன் இந்த ஜெபத்தை நிறுத்தவே இல்லை. அது என்ன வந்தாலும் சரி, அது நிமித்தமாக அவனுக்கு கிடைத்தது சிங்கக்கபிகள். சிங்கக்கபிக்குள்ளே போடுகிறான். சிங்கங்கள் நிறைந்து பசித்திருக்கிற அந்த வேளையிலே இவன் உள்ளே போனாலும் கூட சிங்கத்தின் வாய்களை கர்த்தர் கட்டினார். அருமையான தேவ பிள்ளையே, உனக்கும் கர்த்தர் இந்த தரிசனங்களை கொடுக்க, உனக்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட அபிஷேகத்தை கொடுக்க, இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நாம் சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் இந்த தரிசனத்தை பெறுவதற்கு நாங்கள் எப்பாடுபட்டாலும் சரி, நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டோம். ஏனென்றால் எங்களுக்கு நீ வைத்திருக்க மாபெரும் கிருபைக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்ல தேவன் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் மாறாத அன்புமுள்ள நல்ல தெய்வமே, இந்த காலை வேளையிலே எங்களோடு கூட பேசின இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் தரிசனம் மங்கி விடக்கூடாது. எங்களுக்கு கொடுத்த தரிசனத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாது. எப்பாடுபட்டாகிலும் நாங்கள் ஆண்டவரே நீர் கொடுத்த தரிசனத்தை நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆசீர்வதியும் ஆண்டவரே, எங்களோடு குடும்ப சமூகம் இருக்கட்டும், பாதுகாப்பித்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மோடு கொண்டு நம்மை வழிநடத்துவார். ஆமென்.